எந்த பூவும் பார்த்தா நிறைய அள்ளுவே முடியாது. அந்த அளவுக்கு அம்மாவுக்கு இங்க அவ்வளவு செல்வாக்கு.
பூ பல்லாக்கு ஒரு நாளைக்கு.
தாய் தகப்பன்
18வது வாரம், அதனால பூ பல்லாக்கு.
தாய்
ஆமாம் பாட்டி.
தாய் போற்றி, தாய் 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 தாய் போற்றி. ஆத்தா ஈஸ்வரி தாயி, எல்லாருக்கும் என் தாயும் தகப்பனும் தரணும். இந்த ஆசீர்வாதம் பண்ணுங்க. எல்லாரும் வருவாங்க. அத்தா ஈஸ்வரி தாயி, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நீண்ட ஆயுளை நிறைந்த செல்வத்தையும் கொடுக்கணும். நோய் நொடி இல்லாத வாழ்க்கை நீண்ட ஆயுளை நிறைந்த செல்வத்தையும் கொடுக்கணும். எல்லாருக்கும் எல்லாரும் மன நிம்மதியோட மன நிறைவோட இந்த இடத்துல அந்த மக்கள் பூரா நீண்ட ஆயுளை நிறைஞ்ச செல்வத்தோட இருக்கணும். பாத்தியா மக்களே, எல்லாரும் அம்மா கிட்ட வந்து இந்த தாய் கேட்ட வரத்தை அப்படியே கொடுக்குறவ. அவ மனசுல என்ன இருக்கோ அதை அப்படியே. இந்த இடத்துக்கு 3 வருஷமா நான் சாமி பார்க்குறேன். நான் இப்ப ஆன்லைன்ல சாமி பார்த்துட்டு இருக்கேன். அங்கே செல்லுல இருந்து வீடியோ காலில் இருந்து சாமி பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து ஒரு அம்மாலாம் வந்து சிங்கப்பூர்ல இருந்து பார்த்தாங்க. அப்ப அவங்க வந்து அம்மா எனக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சோ அப்படியே சொல்லிடுச்சுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதனால இந்த இடத்துல கூடியிருக்க எல்லாரும் ஒற்றுமையா சந்தோஷமா, ஆத்தா உங்க இடத்த வந்து உங்களுடைய புகழை நாங்க பேசுறோம். எங்களுக்கு வந்து நீண்ட ஆயுளையும் நிறைஞ்ச செல்வத்தையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் பிள்ளை குட்டியோட நாங்க எல்லாரும் சந்தோஷமா இந்த பூமியில பிறந்துட்டு நிம்மதியும் மன நிறைவையும் கொடுக்கணும் தா. இந்த இடத்துல எல்லா கூடியிருக்க எல்லாருடைய பிரச்சனையும் இங்க தீரணும். அதனால எல்லாரும் சேர்ந்து அம்மாட்ட வேண்டிக்கங்க. ஆத்தா தாயி ஏழைக்கு இறங்கினாத்தா கூட்டு வரவருக்கு ஓடி வர தாயி, எல்லாருடைய பிரச்சனையும் என் தாய் தீர்த்து வச்சு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் கொடுக்கணும் தாயி.
எல்லாரோட பிரச்சனையும் தீரணும். எல்லாருக்கும் நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுளையும் சந்தோஷம்.
என் தாயும் தகப்பனுமா இருந்து ஆசீர்வாதம் பண்ணீங்க. கேட்ட வரத்தை இந்த மாதிரி கொடுத்தீங்க. அதே மாதிரி நானும் இந்த வரத்தை வாங்கி இங்க எல்லாரும் கூடியிருக்க எல்லாருக்கும் தர்றேன். நீங்க என்ன இந்த அம்மாட்ட இங்க வேண்டிட்டு போறீங்களோ அது அப்படியே நடக்கும், அப்படியே பலிக்கும். அதனால இந்த தாயும் தகப்பன் கொடுத்த வரத்தை உங்க எல்லாருக்கும் நான் தர்றேன். என்கிட்ட கொடுத்தாங்க. அவ வந்து கேட்டாங்க, என்கிட்ட வந்து என்ன கேட்டாங்கன்னா, அத்தா என்ன உனக்கு வர வேணும்னு கேட்டாங்க. எனக்குன்னா ஒரு வாரம் போதும், நான் நல்லா இருக்கணும் பிள்ளையோட, எனக்கு வந்து சொத்து சுகம் வேணும், வீடு வாசல் வேணும் நான் கேட்டுக்கலாம். நான் வந்து அப்படி கேட்கல. அப்பா சிவன்ட்டையும் பார்வதி தாயிட்டையும் நான் அப்படி கேட்கல. நான் வந்து கேட்குற வரத்தை நீங்க கொடுங்கன்னு கேட்டேன். அப்பதானே உங்க எல்லாருக்கும் நான் வந்து நீங்க ஆளுக்கு ஒருத்தவ ஒரு பிரச்சனைக்கு வர்றீங்க, அப்பதானே ஆளுக்கு ஒரு வரத்தை நான் வாங்கி அவங்கள்ட்ட இருந்து கொடுக்க முடியும். அதனால நான் கேட்குற வரத்தை கொடுங்கன்னு கேட்டேன். அதே மாதிரி அந்த தாயும் தகப்பனும் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாங்க. அதனால நீங்க இப்ப என்ன வரம் கேட்குறீங்களோ இந்த இடத்துல அந்த வரத்தை அம்மாட்ட வாய் விட்டு மனசு விட்டு கேளுங்க. இந்த வரத்தை பூரா உங்களுக்கு நான் வாங்கி இந்த தாயும் தகப்பனே நான் தரேன்.
ஆத்தா ஈஸ்வரி தாயி, இந்த மக மயங்கி கூடியிருக்க எல்லாரும் என்ன பிரச்சனைக்கு வந்திருக்காங்களோ அதை அவங்களுக்கு தீர்த்து வச்சு அடுத்து வரப்ப மன நிம்மதியோட நிறைவோட வரணும்னு என் தாயும் தகப்பனுமா இருந்து அவங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. எல்லாரும் இந்த இடத்துல வந்த எல்லாருக்கும் எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த தாயும் தகப்பனுமா இருந்து தரோம். எல்லாருக்கும் நீங்கள் கேட்குற வரத்தை பூரா இந்த ஆத்தா அப்பாவும் தராங்க, வாங்கிக்கோங்க. எல்லா வரத்தையும் நீங்கள் என்ன மனசு விட்டு கேட்குறீங்க அந்த வரத்தை பூரா அப்படியே வாங்கி என் தாயும் தகப்பன் உங்களுக்கு தரேன். அப்படியே எல்லாமே வெற்றியாகும், எல்லாமே உங்க எல்லாருக்கும் வெற்றியாயிரும். சரியா? ஐயா
அதான் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு.
சரியா.